வணக்கம். ரிஸ்க் ஃப்ரீ investment அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். அதாவது பாதுகாப்பான முதலீடுகள்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அது உண்மையிலேயே பாதுகாப்பானதா? வாங்க, நாம ரொம்ப காலமா நம்பிட்டு வர்ற ஒரு பெரிய நிதி சம்பந்தமான மாயைய இன்னைக்கு உடைச்சு பார்க்கலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் நீங்களே கேட்டு பாருங்களேன். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் உண்மையிலே ஒரு சேஃபான இடத்துல தான் இருக்கா? உறுதியா சொல்றேன், இந்த முழு விளக்கத்தையும் நீங்க கேட்டு முடிக்கும்போது உங்க பதில் நிச்சயம் மாறப்போகுது. சரி, முதல்ல இந்த ரிஸ்க் ஃப்ரீ, அதாவது இடர் இல்லாத வாக்குறுதினா என்னன்னு பாப்போம். உண்மையிலே இதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் பேங்க்ல இருந்து நிதி நிறுவனங்கள் வரைக்கும் எல்லாரும் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நம்ம கிட்ட சொல்றாங்க? அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க போடுற முதல் பணத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. அதே மாதிரி உங்களுக்கு தர்றேன்னு சொன்ன வட்டியும் கரெக்டா கைக்கு வந்துடும்னு ஒரு கேரண்டி. இந்த ஒரு வார்த்தை தான் நம்ம பலருக்கும் ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்குது இல்லையா? அடுத்ததா நம்ம இந்தியாவோட விருப்பமான பாதுகாப்பான முதலீடுகள் என்னென்னன்னு பார்க்கலாம். நம்ம நாட்டுல எதையெல்லாம் ரொம்ப சேஃப் அப்படின்னு நம்பி நம்ம பணத்தை போடுறோம். ஒருவேளை இதுல உங்க முதலீடுகளும் இருக்கலாம், பாருங்க.
fixeddeposits, அதாவது எஃப்டி, பிபிஎஃப், எல்ஐசி பாலிசிகள், இதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச பேர்கள் தான். ஏன் நம்ம இதுல முதலீடு செய்றோம்? ஒன்னு, நம்ம அப்பா அம்மா பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இல்லன்னா பெருசா ரிஸ்க் எடுக்க நாம விரும்ப மாட்டோம். இல்லன்னா இதெல்லாம் பத்தி ஆழமா யோசிக்க நமக்கு நேரம் இருந்திருக்காது. இதுதான் நம்மில் பலரோட கதை.
இப்போதான் விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இந்த பாதுகாப்பான முதலீடுகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற உண்மையான ஆபத்துகள் என்னென்னு ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதலாவது ஆபத்து, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆபத்து, பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன் ரிஸ்க். இது எப்படி தெரியுமா? நம்ம பணத்தோட மதிப்பு மெதுவா அரிச்சு திங்கிற ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி.
சிம்பிளா சொல்லணும்னா, பேங்க்ல உங்க பணம் வளர்ற மாதிரி தெரியும். ஆனா அந்த பணத்தோட வாங்கும் சக்தி, அதாவது பர்ச்சேசிங் பவர், குறைஞ்சிக்கிட்டே போகும். உதாரணத்துக்கு, இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்குற ஒரு பொருளை அடுத்த வருஷம் அதே நூறு ரூபாய்க்கு வாங்கவே முடியாது. இதுதாங்க பணவீக்க இடர்.
இங்க பாருங்க, இதுதான் நிதர்சனம். உங்க fixeddeposits வட்டி வீதம் நாட்டுல இருக்கிற பணவீக்க வீதத்தை விட கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க உண்மையில பணத்தை வளர்க்கல, மெதுவா இழந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அக்கவுண்ட்ல நம்பர் ஏறுற மாதிரி தெரியும், ஆனா அதோட உண்மையான மதிப்பு இறங்கிட்டே போகும்.
அடுத்த ஆபத்து பணப்புழக்கம் மற்றும் முடக்க இடர். சிம்பிளா சொன்னா உங்க பணம் தான். ஆனா ஒரு அவசரத்துக்கு உடனே எடுக்க முடியுமா? அதுதான் இங்க கேள்வி. இப்போ பிபிஎஃப் இல்லனா சில ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல எல்லாம் உங்க பணத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்க எடுக்கவே முடியாது. அதுக்கு பேரு தான் லாக் இன் பீரியட். ஒருவேளை எதிர்பாராத ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பணத்தை எடுக்க முயற்சி செஞ்சா ஒண்ணும் முடியாதுன்னு சொல்லுவாங்க, இல்லனா பெரிய அபராதம் போட்டு தான் தருவாங்க. அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க பாதுகாப்பான பணம் உங்களுக்கு உண்மையா தேவைப்படும் நேரத்துல உதவாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மூன்றாவது முக்கியமான இடர் வட்டி விகித இடர். இது யாருக்கு பெரிய பாதிப்புனா, மாசம் மாசம் வட்டி வருமானத்தை நம்பி வாழற ரிட்டையர்டு ஆனவங்களுக்கு தான்.
சரி, வெறும் தியரியா பேசினா நல்லா இருக்காது. நிஜ வாழ்க்கையில இந்த ஆபத்துகள் நம்மள மாதிரி சாதாரண மக்களை எப்படி பாதிக்குதுன்னு ரெண்டு சின்ன உதாரணங்கள் மூலமா பார்க்கலாம்.
சுரேஷோட கதையை கேளுங்க. அவர் ரிட்டையர் ஆகும்போது அப்போ கிடைச்ச நல்ல வட்டி விகிதத்துல எஃப்டிலையும் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்லயும் முதலீடு செஞ்சாரு. ஆனா அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த டெபாசிட் மெச்சூர் ஆகி திரும்ப முதலீடு செய்ய போகும்போது வட்டி விகிதம் அப்படியே பாதியா குறைஞ்சிடுச்சு. இப்ப பாருங்க, அவரோட மாச வருமானம் குறைஞ்சு ஏறிட்டு போற செலவுகளை சமாளிக்கவே ரொம்ப கஷ்டப்படுறார். இதுதான் வட்டி விகித இடரோட நேரடி தாக்கம்.
அடுத்ததா ரமேஷோட கதை. இது நம்மள பலரும் ஈஸியா மாட்டிக்கிற ஒரு பொறி, என்டோமெண்ட் பாலிசி. இதுல பணவீக்க இடரும் பணப்புழக்க இடரும் எப்படி சேர்ந்து வேலை செய்யுதுன்னு பாப்போம்.
பாருங்க, ரமேஷோட பணம் அந்த பாலிசில பல வருஷத்துக்கு லாக் ஆயிடுச்சு. அவசரத்துக்கு எடுக்க முடியாது. அந்த பாலிசி தர்றேன்னு சொன்ன வருமானம் பணவீக்கத்தை விட ரொம்ப கம்மி. இதை விட கொடுமை என்னன்னா, இப்போ அவருக்கு அந்த பாலிசியால டாக்ஸ் பெனிஃபிட்டே இல்லைன்னாலும் அவர் தொடர்ந்து பிரீமியம் கட்டிட்டே இருக்கணும். இப்படிதாங்க பல மறைமுக இடர்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு மோசமான நிதிநிலையை உருவாக்கிடும்.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளையே பேசிட்டோம். இப்போ இதுக்கு தீர்வு என்னன்னு பார்க்கலாம். உங்க எதிர்காலத்தை திட்டமிட ஒரு சிறப்பான வழி இருக்கு. அது இடர் இல்லாத முதலீட்டிலிருந்து இடர் நிர்வகிக்கப்பட்ட, அதாவது ரிஸ்க் மேனேஜ்ட் முதலீட்டிற்கு மாறுவதுதான்.
இங்க பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். ரிஸ்க் ஃப்ரீ சொத்துக்கள் உங்க குறுகிய கால தேவைகளுக்கு, அதாவது ஒன்னு ரெண்டு வருஷத்துல தேவைப்படுற பணத்தை பாதுகாக்க ரொம்ப நல்லது. ஆனா உங்க நீண்ட கால கனவுகளுக்கு, அதாவது உங்க ரிட்டையர்மெண்ட், பிள்ளைங்களோட படிப்பு மாதிரி விஷயங்களுக்கு பணவீக்கத்தை ஜெயிச்சு உண்மையிலே சொத்து சேர்க்க இடர் நிர்வகிக்கப்பட்ட சொத்துக்கள் தான் சரியான வழி.
அப்போ பாதுகாப்பான முதலீடுகள் சுத்தமா வேணாமான்னு கேட்டா அப்படி இல்ல. அதுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. உங்க எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லனா அடுத்த வருஷம் வீட்டுக்கு டவுன் பேமெண்ட் கட்டணும்னு வச்சிருக்கிற பணம், இதுக்கெல்லாம் இந்த முதலீடுகள் தான் சரியான இடம். ஏன்னா இங்க நம்ம நோக்கம் பணத்தை வளர்க்கறது இல்ல, பாதுகாக்கிறது.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதோட சாராம்சம் என்ன? நாம கடைசியா மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன?
உண்மையான நிதி பாதுகாப்புங்கிறது ரிஸ்கே எடுக்காம இருக்கிறதுல இல்ல, அது சாத்தியமோ இல்ல. மாறா உங்க நீண்ட கால இலக்குகளுக்கு ஏத்த மாதிரி சரியான இடத்துல சரியான அளவு ரிஸ்க புரிஞ்சுக்கிட்டு அதை நிர்வகிக்கிறதுல தான் இருக்கு. இறுதியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்க விரும்புறேன். உங்க முதலீட்டு திட்டத்தை ஒரு முறை பாருங்க. அது நீங்க ஏற்கனவே சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கிற வேலையை மட்டும் செய்யுதா, இல்ல உங்க எதிர்கால கனவுகளை உருவாக்குற வேலையையும் செய்யுதா? யோசிங்க. தேவைப்பட்டா ஒரு நல்ல நிதி ஆலோசகரின் உதவியை நாட தயங்காதீங்க.